வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். பேச்சுவாக்கில் ஜோதிடம் பார்க்கும் பொழுது சிலர் வேலையும் பக்குவமும், பக்குவத்தோடு எப்படி வேலை செய்வது, எந்த நிலையில் உங்களுக்கு வேலை செய்வதில் பக்குவம் வரும் என்று கேட்கிறார்கள். வேலை பலருக்கும் இந்த காலத்தில் சுமையாக இருக்கிறது, சிலருக்கு கடமையாக இருக்கிறது, சிலருக்கு அதுவே உயிராக இருக்கிறது. ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால் நல்லா வேலை பார்த்தாக உட்கார் வேலை பார்த்தா உட்கார்ந்து சாப்பிடலாம்டா என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். இப்பொழுது தற்சமயம் இந்த காலத்தில் ஹார்டு ஒர்க்கெல்லாம் வேலைக்காகாது, ஸ்மார்ட் ஒர்க் வேண்டும், புத்திசாலித்தனமாக வேலை செய்ய வேண்டும், அதுதான் சிறப்பு என்ற சிந்தனை இளைய தலைமுறையினிடம் அதிகரித்திருக்கிறது. கோவிலில் தேர் செய்யும் வேலை நடந்து கொண்டிருந்தது. மூன்று பேர் இந்த பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அங்கே வந்த ஒருவர் மூவரிடமும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டார். ஒருவர் வேற வேலை கிடைக்கல, அதான் கோயில் வேலைக்கு வந்திருக்கேன் என்று சொன்னார். இரண்டாவது நபரோ எனக்கு இதை தவிர வேறு எந்த வேலையும் தெரியாது என்றார். மூன்றாம் நபரோ இந்த உலகத்திலேயே எங்கேயும் பார்க்க முடியாத அற்புதமான தேர் ஒன்றை வடி அமைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். சொல்லும்போதே அந்த நபரின் கண்களில் கனவு மிதந்தது. அருமையான தேர் முன்னால் இருப்பது போல் கனவு மிதந்தது. ஈடுபாட்டோடு ஒன்றிப்போய் பணிபுரிவது நம்மை உயர்த்தும், மற்றவர்களுக்கு கிடைக்கப்பெறாத அனுபவம் கிடைக்கும். ஜப்பானிய ஜென் புத்த மத பிரிவில் முக்கியமானவர்களில் ஒருவர் ஹக்குயின் இகாகு. ஒரு நாள் போதி தர்மரின் தாருமா என்ற ஓவியத்தை அவர் வரைந்திருந்தார். அவருடைய சீடரும் அங்கிருந்தார். அவர் ஓவியம் வரைந்த பொழுது சீடர் அவரிடம் கேட்டார், குருவே, இதை வரைய உங்களுக்கு எவ்வளவு நேரம் பிடித்தது என்று. உடனே ஹக்கீனிகாகு எண்பது ஆண்டுகள் பத்து நிமிடங்கள் என்று பதில் சொன்னார். ஹக்வீனிகாகு சொன்னது உண்மையா? உண்மைதான். ஓவியம் வரைவதற்கு ஆனது பத்து நிமிஷங்கள் தான். ஆனால் வரையும் பக்குவத்தை பெற அவருக்கு ஆனது எண்பது ஆண்டுகள். முழு நிறைவை பக்குவத்தை எட்டுவது அவ்வளவு எளிதல்ல.
அதை அடைய ஆயுட்காலம் முழுக்க கற்றலும் பயிற்சியும் தேவை. நாம் பணிபுரியும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு செகண்டும் விலை மதிப்பற்றது என்கிறார் இவாகு. ஒன்றிப்போய் வேலை பார்ப்பது கிடக்கட்டும், வேலைக்கு வருவதற்கே சோம்பேறித்தனப்படுபவர்களும் உண்டு இந்த காலத்தில். அப்படி சோம்பேறித்தனத்தோடு இருப்பவர்கள் எப்படி முறையாக வேலை கற்றுக்கொள்வார்கள்? எப்படி அவர்களுக்கு மனப்பக்குவம் வரும் என்பது சந்தேகம்தான். ஆகவே ஹாக்வினிகாக சொன்னது போல நீண்ட கால அனுபவம் என்பது நம் வாழ்க்கையில் ஒரு வேலையை சிறப்பாக செல் செய்யக்கூடிய பக்குவத்தை நமக்கு அளிக்கும் என்பதை புரிந்து கொண்டு நாம் செய்யும் வேலை எந்த வேலையாக இருந்தாலும் பொறுமையுடன், நிதானத்துடன், கவனத்துடன், உற்சாகத்துடன், ஆர்வத்துடன் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு வேலை சுமையாக தோணாது, வேலை செய்யும் பக்குவம் நமக்கு வரும், நல்ல வேலை செய்யும் பக்குவம் நமக்கு வந்துவிடும். இதை எல்லோரும் பின்பற்றி வேலையை சுமையாக கருதாமல் சுகமாக கருதி வேலை செய்யுங்கள். அந்த எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும் என்று வாழ்த்தி முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.